இப்போதைக்கு நீங்கள் தான் முன்னணியில் இருக்கீங்க போல இருக்கு. முதல் வாய்ப்பு குழம்பிய சொல்
தரைக்குறவு.
தரைக்குறவு என்று சொல்லியிருக்கிறாய். அது என்ன சொல்? நீ இந்த ரையை அங்கே போட்டு டிராவை இங்கே போட்டுட்ட. உன் காதில் இந்த சொல் இருக்கிறது, அதனால தான் கிட்டத்தட்ட சொல்லி தரக்குறைவு என்பதை தரைக்குறைவு என்று சொல்லிவிட்டாய். மதிப்பெண் தர முடியாதுப்பா, மன்னிக்கணும். இரண்டாவது சொல்லுக்கு போவோம்.
தண்ணீர் பந்தல்.
தண்ணீர் பந்தல், இரண்டு மதிப்பெண்கள். பரவாயில்ல, ஒன்றும் இல்லாமைக்கு இரண்டு பெரியது. நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய சொல் மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு பக்தி புலவர்.
திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர் ஒன்பது மதிப்பெண்கள்.